உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum Foods சேனலை நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து மசாலா முட்டை சோறு. ரொம்ப ரொம்ப சுவையானது. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப இந்த டேஸ்டான மசாலா முட்டை சோறை நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ சட்டி சூடாகிடுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த முட்டை சோறுக்கு தேவையான பொருட்களை நம்ம பார்த்துடலாம். முட்டை சோறுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு கப்பு வடித்த சோறு, 3 முட்டை, பொடிசாக நறுக்கின பெரிய வெங்காயம் 1, பொடிசாக நறுக்கின தக்காளி 1, பொடிசாக நறுக்கின 10 பூண்டு பல், சின்ன இஞ்சி துண்டு பொடிசாக நறுக்கினது, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் பொடிசாக நறுக்கினது, தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு, மல்லித்தூள் 1/4 ஸ்பூனு, கரம் மசாலா 1/4 ஸ்பூனு, உப்பு தேவையான அளவுக்கு எண்ணெய், ஒரு கப்பு சோறு, பூண்டு, மல்லித்தூள், உப்பு, எண்ணெய், கரம் மசாலா, மிளகாத்தூள், தக்காளி, முட்டை, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி, வெங்காயம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகணும். அப்போ தான் மற்ற மற்ற பொருட்கள் சீக்கிரம் நல்லா வேகும். அது இந்த பூண்டு இதையும் போட்டுக்குவோம். இது கூட இந்த இஞ்சி அதையும் போட்டுக்கலாம். இஞ்சி போட்ட வேகத்துக்கு நல்ல வாசனையாக இருக்கும். அது கூட இந்த பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். கூடவே கருவேப்பிலை நல்லா இதெல்லாம் வதங்கணும். அடுத்தது நம்ம இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த சோறு ரொம்ப பிடிக்கும். பெரியவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு தான் இதோட டேஸ்ட் இருக்கும். நீங்கள் எப்போதுமே இந்த சோத்தில் கொஞ்சம் முட்டை வந்து கூடுதலாக இருக்கணும். வெங்காயத்தை நல்லா வதக்கிங்க. வெங்காயம் நல்லா வதக்கிட்டு இப்போ தக்காளி அதை போட்டுக்கலாம். தக்காளி வந்து நான் விதை எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி நீங்கள் விதை எடுத்தே போடுங்க. அரை தக்காளி கூட போட்டால் கூட போதும்.
அடுத்தது நம்ம இந்த கரம் மசாலா சேர்க்க போகிறோம். இதுக்கு அடுத்தது தனி மிளகாத்தூள். நீங்கள் காஷ்மீர் மிளகாத்தூள் இருந்தாலும் பயன்படுத்திங்க. அடுத்தது மல்லித்தூள். இது நல்லா காரம் சாரமாக இருக்கும் அந்த சாதம். அதனால் காரம்லாம் நல்லா தாராளமாக போட்டுங்க. இப்போ கொஞ்சம் உப்பு, இந்த கரம் மசாலா, நம்ம மிளகாத்தூள், மல்லித்தூள்லாம் போட்ட பிறகு இவ்வளோ வாசனையாக இருக்குது. மசாலா எல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ நம்ம அந்த முட்டையை ஊற்றிக்கலாம். அப்படியே வேகட்டும். நீங்கள் முட்டையை இன்னும் கூட அதிகப்படுத்திங்க. ஆனால் ஒரு கப் சாதம் போட்டுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சாதம் தான் இது. நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. அப்படியே பெரட்டி பெரட்டி இப்போதைக்கு கலைச்சி விட வேணாம், பொறுமையாக கலைச்சி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த சாதத்தை அதில் கொட்டிக்கலாம். சோத்தை நல்லா உடச்சி விட்டு வச்சுருக்கணும். நல்லா உடச்சி இந்த முட்டையை அது சோத்தோட கலக்கணும். இதில் நீங்கள் சாதத்தை கூட கம்மி பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் கூடுதலாக போட்டிருக்கேன். முட்டை அதிகமாக இருக்கணும், சாதம் கம்மியாக இருக்கணும். பாருங்கள், முட்டையும் சாதமாகவே இருக்குது பாருங்கள்.
அப்படியே முட்டையும் சோறுமாக இருக்குது பாருங்க. அப்படியே வெறும் முட்டையும் சோறுமாகவே இருக்கணும். இப்போ தான் ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இது ஒரு பார்க்குறதுக்கு அப்படியே முட்டை பொரியல் மாதிரியே இருக்குது பாருங்கள். அது பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இதெல்லாம் ரெடியாகி வந்துட்டு இந்த நேரத்தில் மல்லித்தூள், மல்லி இலை இருந்தால் மல்லி இலையை போட்டுங்க. மல்லித்தூளுன்னு வந்துட்டு மல்லி இலை, அவ்வளோதான். காரம் சாரமான மசாலா முட்டை சோறு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த முட்டை சாதத்தை டேஸ்ட் பார்க்கலாம். அருமையான நல்லா அந்த மசாலா, கரம் மசாலாவோட வாசனைலாம் தூக்கலாக இருக்குது பாருங்க. எப்போதுமே இந்த மசாலா முட்டை சாறில் முட்டை தான் அதிகமாக இருக்கணும். அதாவது சோறு எடுக்கும்போது அப்படியே முட்டை வந்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ஆஹா, ஐயோ ஐயோ, அல்டிமேட்டாக இருக்குங்க. எப்படி சொல்கிறதுனா, நல்ல தரமான கடையில் நீங்கள் ஒரு கொத்து பரோட்டா சாப்பிட்டீங்கன்னா, முட்டையை அதிகமாக போட்டு கொத்து பரோட்டா சாப்பிட்டீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. முட்டை பொரியல் மாதிரி இருக்குது. வேறு லெவல், வேறு லெவல். இந்த சுவையான மசாலா முட்டை சாதத்தை நீங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. ஒரு பெரிய கேப்லாம் விட்டு விட்டு தான் நான் இப்போ சமையல் போட்டுக்கிட்டு இருக்கேன். சுச்சுவேஷன் அது மாதிரி இருக்குது. அதனால் எனக்கு உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு வேணும். உங்களோட ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் கிடையவே கிடையாது. உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு வேணும். நன்றி உறவுகளே.